அனைவருக்கும் அஸ்ட்ரோமன் தடை மூலம் பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதை பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன். அங்காள பரமேஸ்வரி ஆலயம் இன்றைக்கு மாசி மாதம் அம்மனுடைய மசான கொள்ளை, மயான கொள்ளை அணைக்கட்டா புத்தூரில் இருக்கின்ற இங்கே ஆதித்த சோழன் அவர்களால் கட்டப்பட்ட காமாட்சி உடனுரை ஏகாம்பரேஸ்வரர் சன்னிதானத்திற்கு அருகிலே அமைந்திருக்கின்ற அங்காள பரமேஸ்வரி ஆலயம். அழகோ அழகு அழகு கொள்ளை அழகு அங்காளம்மா. ஒரு வருடத்திற்குள்ளாக முதலாக வருகின்ற மாசி மாதம் மயான கொள்ளையை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக அங்காள பரமேஸ்வரி பற்றி ஒரு ஐதீகம். அங்காள பரமேஸ்வரி உருவான ஒரு அமைப்பை தான் பார்க்க போகிறோம். பெரும்பாலும் அங்காள பரமேஸ்வரி என்று சொன்னால் மலையனூரில் இருக்கின்ற அங்காளம்மன் தான். அங்கேதான் அம்மா புற்று வடிவிலிருந்து சிவனுக்கு காட்சியளித்த ஸ்தலமாக சொல்லப்படுகின்றது. பிரம்மனுக்கு தனக்கும் சிவபெருமானை போன்ற ஐந்து தலை இருப்பதாக கர்வம் கொண்டார். ஐந்து தலை கொண்ட சிவபெருமானை போன்று காட்சியளித்து அதே ஒரு ஆணவத்தோடு தலை நிமிர்ந்து நடக்கின்ற காலத்திலே பார்வதிக்கே ஐயம் வருகின்ற அளவுக்கு அந்த ஐம்பு ஐந்து தலை காட்சியளித்து அதனால் எள்ளி நகையாடினார் பிரம்மன். இதன் காரணமாக பார்வதி சிவபெருமானிடம் முறையிட அவருடைய ஆணவத்தை அடக்குவதற்காக பிரம் சிவபெருமான் பிரம்மாவின் தலை கொய்வதற்காக பைரவ அவதாரம் எடுத்து பிரம்மாவுடைய ஐந்து தலையை கொய்தார். பைரவ அவதாரத்தின் மூலமாக இந்த சிவபெருமான் பிரம்மனுடைய ஐந்தாவது தலை கொன்றதன் மூலமாக அவருக்கு நான்முகன் என்ற பெயர் கொண்ட நான்கு தலையாக ஆயிற்று. அந்த ஐந்தாவது தலை கபாலமாக சிவன் எங்கே சென்றாலும் தொடர ஆரம்பித்தது. சிவன் பெருமானுடைய அந்த பைரவ அவதாரத்திலே அந்த கையிலேயே அந்த கபாலமானது பிரம்மகத்தி என்று சொல்வார்கள். சிவபெருமானால் கொய்யப்பட்ட அந்த பிரம்மனுடைய தலை பிரம்மகத்தி. அந்த பிரம்மகத்தி கையிலே ஒட்டி கொள்கின்றது. சிவபெருமான் எங்கெங்கேயோ அலைகின்றார். அந்த பிரம்மகத்தி அவருடைய கையை விட்டு அகலவில்லை. அந்த நேரத்திலே பார்வதி அம்மன் தவம் செய்து அங்கே அங்காள பரமேஸ்வரியாக புற்றிலே சிவன் வடிவாக காட்சியளிக்கின்றார். அந்த இடத்திலே இந்த சிவன் வந்து பைத்து பிடித்த நிலை, ஏன்னா கையிலே கபாலம் ஒட்டி கொண்டது இல்லையா, பிரம்மகத்தி ஒட்டி கொண்டது இல்லையா, பித்து பிடித்த நிலையிலே பல இடங்களை சுற்றி திரிந்து சிவபெருமான் ஆய்ந்து ஓய்ந்து வருகின்ற நேரத்திலே இங்கே தாண்ட தாண்டவனத்திலே அந்த தாருடைய காண்டத்திலே அங்கே வனத்திலே இங்கே வந்து தஞ்சமடைகின்றார். அங்கே இருக்கின்ற அந்த சிவ தீர்த்த குளத்தின் பக்கத்திலே இந்த விஷ்ணு பெருமானால் பெருமாளால் அறிவுறுத்தப்பட்டு இந்த தாய் பார்வதியானவள் என்ன செய்கின்றாள், உணவினை படைக்கின்றாள். உணவினை படைத்து அந்த கபாலத்திற்கான உணவினை தயார் செய்கின்றாள். பின்பு அங்காள பரமேஸ்வரி உருவம் எடுத்து அந்த தாயானவள் என்ன செய்கின்றாள், இந்த வருகின்ற இந்த சிவனுடைய பசி அலைகின்றார் சிவபெருமான். அந்த கபாலம் பசியால் அலைந்து கொண்டு இருக்கின்றது. அந்த நேரத்திலே தன்னுடைய அண்ணன் சிவ விஷ்ணு பகவான் கொடுத்த அந்த ஒரு ஆலோசனையின்படி அந்த அந்த திருக்குளத்தின் அடியிலே அருகிலே இந்த கபாலத்திற்கான உணவுகளை தயார் செய்து கொண்டு அந்த தாய் வருகின்றார். அந்த ஒவ்வொரு உருண்டையாக அந்த இடுகின்றார். அந்த கபாலமும் அந்த ஒவ்வொரு உணவை வாங்கி கொண்டு உண்கின்றது. பல நாட்களாக அந்த கபாலம் பசியில் இருப்பதன் காரணமாக அந்த கபக் கபக் என்று அம்மா போடுகின்ற அந்த உணவையெல்லாம் அள்ளி அள்ளி சாப்பிடுகின்றது. அந்த வேகத்தில் சாப்பிட்டு கொண்டே இருக்கின்ற போது அம்மா என்ன செய்கின்றார், அந்த உணவு களத்தினுடைய ஒரு உருண்டை எடுத்து மண்ணிலே வீசுகின்றார். அப்போது அந்த பசியின் காரணமாக அந்த பைரவமூர்த்தியாக இருக்கின்ற அந்த சிவபெருமான் கையில் இருக்கின்ற அந்த பிரம்மகத்தியானது கீழே வந்து விழுகின்றது. அந்த உணவை கவ்விக்கொள்கின்றது. அந்த நேரத்திலே சிவனுடைய கையில் இருக்கின்ற அந்த பிரம்மனுடைய பிரம்மகத்தி என்று சொல்லப்படுகின்ற ஐந்தாவது தலையானது அங்கே கீழே செல்கின்றது. சிவபெருமானுக்கும் பிரம்மகத்தி பிடித்த பிரம்மகத்தி விலகுகின்றது. இதன் காரணமாக அந்த இடத்திலே அந்த அங்காள பரமேஸ்வரிக்கு இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மாசி மாதத்துல அந்த மயான கொள்ளை அந்த உணவு ஆடுகிறது. ஏன்னா தீமையை விரட்டுவதற்கும் அந்த தீயவைக்கு அந்த அம்மா உணவிட்டு அதுங்களோட பசியை ஆற்றி ஓட வைக்கின்றார் என்ற ஒரு அம்சம்தான். இதே போல பார்த்தீங்கன்னா வல்லாளகண்டன் என்ற ஒரு அரக்கன் அவன் தவம் செய்து தவம் செய்து பலரிடம் வரம் கேட்டு வரம் கிடைக்காம இறுதியில சிவபெருமானிடம் தஞ்சம் அடைகின்றான். தேவர்கள் முனிவரும் வரம் கொடுக்க வேண்டாம் என்று சொல்லி கூட இந்த வல்லாளகண்டனுக்கு சிவபெருமான் வரத்தை அளிக்கின்றார். அந்த நேரத்திலே வல்லாளகண்டனுக்கு ஆணவமும் அசுர பலமும் வருகின்றது. அவன் முனிவர்களும் தேவர்களும் பாடாப்படுத்தி ஒவ்வொரு லோகத்தையும் துன்புறுத்துகின்றான், எல்லாரையும் ஆட்டி படைக்கின்றான். அந்த நேரத்தில் தான் சிவபெருமான் அருளால் பார்வதி அங்காள பரமேஸ்வராக உருவெடுக்கிறார். அங்காள பரமேஸ்வரா உருவெடுத்து அந்த வல்லாளகண்டனை அழிக்கின்றார். அந்த வல்லாளகண்டனை அழித்து துவம்சம் பண்ணுகின்றார். இந்த நேரத்திலே அங்காள பரமேஸ்வரி வந்து பெரியாச்சி என்றும் பெரியாண்டி என்றும் பேச்சியாய் என்று சொல்லி உக்கிரம் பொருந்திய ஒரு தீய சக்தியாக வெளிப்படுகின்றார். இந்த மாசி மாதத்துல இந்த மயான கொள்ளைக்கான காரணம் என்னவென்று சொன்னால், அடங்காத பேய்கள் இந்த தெரு ஊர் ஃபுல் முழுக்க அந்த அம் அம்மா வலம் வருவாங்க. ஊர் முழுக்க அந்த அங்காள பரமேஸ்வரி வலம் வரும்போது ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு எல்லையிலும் எங்கெங்கெல்லாம் தீய சக்தி இருக்கின்றதோ அதையெல்லாம் தன் பின்னாடி வா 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 என்று அழைத்து கொண்டு வருவார்கள். அழைத்து கொண்டு நேர மயானத்திற்கு சென்று அந்த மயானத்துல மசான கொள்ளை நடக்கும். எப்படி அந்த பிரம்மகர்த்திக்கு அந்த கபாலத்திற்கு அந்த அம்பிகை அங்காள பரமேஸ்வரி உணவு எடுத்து பரிமாறுகிறார்களோ அதே போல இந்த மசான கொள்ளையின் மூலமாக வருகின்ற தீய சக்திகளுக்கெல்லாம் உணவுகளை அள்ளி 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 தெறிக்கின்ற ஒரு அம்சம்தான் இந்த மசான கொள்ளை. இங்கே பேயாண்டிய பேயாட்சியாக பெரியாட்சியாக பெரியாண்டியாக பேச்சியாயாக இந்த அங்காள பரமேஸ்வரி உருவெடுத்து அந்த கொடூர ரூபத்துடன் தீய சக்திகளை விரட்டுகின்ற உக்கிர பரமேஸ்வராக அங்காள பரமேஸ்வராக இருந்து கொண்டு மசான கொள்ளையிலே அத்தனை தீய சக்திகளும் மயானத்திலே ஈசனிடம் ஒப்படைத்து விட்டு மீண்டும் அந்த கிராமத்தையே சுத்தப்பாக்கி அந்த மனிதர்களுக்கெல்லாம் இருக்கிற தீய சக்தியை விலக்கி அங்காள பரமேஸ்வரர் திருப்பியும் பரா பார்வதியாக நிலை பெறுகிறார். அடுத்த நாள் ஆக அந்த அம்மனுக்கு மஞ்சளில் நீராட்டி குளி குளிர வைப்பார்கள். இதுதான் மசானா கொள்ளையினுடைய ஐதீகம். அந்த வகையில தான் இங்கே அணைக்கட்டா புத்தூரிலே அந்த அங்காள பரமேஸ்வருக்கு அழகு பொருந்தி அங்காள பரமேஸ்வரிக்கு மசானா கொள்ளை நடக்கப்பெறுகிறது. வாருங்கள், எல்லா தீமைகளும் விலகி, எல்லா தீய சக்திகளும் விலகி, நம்ம உள்ளுக்குள்ள கூட நிறைய தீய சக்தி இருக்கும். மனத்துக்குள்ள அழுக்காறு ஆற்றாமை போன ஜென்மத்துடைய கர்மா என்ற தீய சக்தி இருக்கும். எல்லா தீய சக்திகளையும் விலக்கி எடுக்கின்ற அந்த மசான கொள்ளை நிகழ்ச்சிக்கு எல்லாரும் சென்று வாழ்வாங்கு வாழ்வதற்க அந்த அம்பிகையை வேண்டி அந்த அம்பிகையை வலம் பெறுவோம். வாருங்கள், அணைக்கட்டா புத்தூர் அங்காள பரமேஸ்வரி இணைவோம். அந்த ஆதிசக்தியினுடைய அருளை பெறுவோம். ஓம் சக்தி.
தட்டு ஒண்ணு கூட.
ஆ. சூளம் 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 சூளம். வரிசையா வாங்க. ஒரு நிமிஷம். சூளம் சூளம்.